நம்மா என்ன நோடி ஆ சித்த எங்கேஜ் மாதிரி அது கிளைமா்ஸ் இது அது அர்த்த மாட்டோம் சாக்க நீங்க சூப்பர் கார்ட் ஆகிடுறீரோ க்ளைம்ட் இது க்ளைம்ஸ் ஒன்றே ஒன் ஷாட் அதன் நீ அர்த்த மாட்ட நீங்க எக்ஸ்ட்ரானி நினைக்க விஷ்வாச இல்லை நீச்சர் நமக்கு மேலே விஷ்வாச இது ஆகிய யூ அண்ட் ஐங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ வெரி மச் அல்லது நான் விஷயம் ஆக நம்ம நல்ல ஆள் நல்லா ஹுஷியாக இரு சந்தோஷ் போட்டிருக்க Sim. <laughs>